நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நான் அறிவிச்சையும், நமச்சிவாயவே நான் அவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. வணக்கம். இந்த ராசி பலன்களில் மேஷம் முதல் மீனம் வரையிலான ராசிகளில் இப்போது மேச ராசிக்கான பலனை பார்ப்போம். மேஷம். மேசராசிக்காரர்களுக்கு வேலை தொழில் சம்பந்தமாக வெளியூர் செல்வீர்கள். சிறுதூர பயணங்கள் மூலம் பணவரவு என்பது இருக்கும். குழந்தையின் விஷயத்தில் இந்த பங்குனி மாதம் கவனக்குறைவு இல்லாமல் இருக்கணும். வீடு, வண்டி, நிலம் சம்பந்தப்பட்ட சுப விரயங்கள் என்பது ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வருமானம் இந்த மாதத்தில் தடையில்லாமல் இருக்கும். வேலை தொழிலில் புதிய வாய்ப்புகள் மூலம் லாபம் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு அமைகிறது. ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் 11ஆம் இடத்தில் உச்ச வீட்டில் இருப்பதால், 4ஆம் அதிபதி ஆகிய சூரிய பகவானும் 11ஆம் வீட்டிற்கு வருவதால் லேண்ட் சம்பந்தமான துறையில் உள்ளவர்கள், கட்டிடம் சார்ந்த தொழில் செய்பவர்கள் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கூட்டாளிகள், வேலையாட்கள் மூலம் லாபம் அதிகரிக்கும். வண்டி வாகன அமைப்புகள் ஏற்படும். சொத்து வாங்குவதற்கு, வீடு கட்டுவதற்கு ஏற்ற அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் மனநிறைவு உண்டாகும். ஒரு கம்பெனியில் வேலை செய்பவர்களுக்கு தங்களது வேலையின் மூலம் ப்ரமோஷன், ரிவார்ட்ஸ், அவார்டு எல்லாம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த பங்குனி மாதம் என்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைகிறது. திடீர் பணவரவுகள் என்பது இருக்கும். பங்குனி மாத பிற்பகுதியில் 9, 10ஆம் இடத்திற்குரிய சனி பகவான் 11ஆம் இடத்திற்கு வருவதால் வேலை தொழில் மாற்றத்தின் மூலம் லாபம் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல ஆரம்ப காலமாக இந்த பங்குனி மாதம் என்பது உங்களுக்கு அமைகிறது. உணவு சார்ந்த விஷயங்களில் கவனம் என்பது வேண்டும். சுகர் கம்ப்ளைண்ட் உள்ளவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உணவு விஷயங்களில் கண்ட்ரோல் இருந்தால் மகிழ்ச்சி மற்றும் நிம்மதிக்கு குறைவில்லாத மாதமாக இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு அமைகிறது. மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு பங்குனி மாதம் தொழிலில் புது வாய்ப்புகள், முன்னேற்றம் என்பது ஏற்படும். எதிர்பார்த்து கொண்டிருந்த வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். உடல்நலம் சார்ந்த அக்கறை என்பது வேண்டும். உடல்நலம் குறித்து மனக்கவலை ஏற்படக்கூடும். குழந்தைகள் விஷயத்தில் மனக்கவலை ஏற்படக்கூடும். குடும்பத்தாரிடம் பக்குவமாக கோவப்படாமல் பார்த்து பேசுவது நல்லது. கணவன் மனைவி வாக்குவாதம் செய்யாமல் விட்டு கொடுத்து செல்வது மன நிம்மதியை தரும். தங்கள் ராசிக்கு லாப அதிபதி பங்குனி 20க்கு மேல் தனஸ்தானத்திற்கு வருவதால் பணவரவு என்பது லாபகரமாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிம்மதி நிலவும் மாதமாக இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு அமைகிறது.
கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு மேல் அஷ்டமச்சனி விலகுவதால் நல்லதொரு ஆரம்ப காலமாக இந்த பங்குனி மாதம் என்பது உங்களுக்கு இருக்கும். நிலம் சொத்து சம்பந்தமாக வாங்குவதற்கான வாய்ப்புகள் என்பது வரும். பிளட் ப்ரெஷர் உள்ளவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் என்பது வேண்டும். வண்டி வாகனங்கள் வாங்குவதிலும் அதை கையாளுவதிலும் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டிய மாதமாக இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு அமைகிறது. சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பங்குனி மாதம் என்பது பணவரவு என்பது திருப்திகரமாக இருக்கும். உச்ச சுக்கிரன் மற்றும் குருவின் பார்வை தனஸ்தானத்தை பார்ப்பதால் பணவரவு வருமானம் என்பது நன்றாகவே இருக்கும். இந்த மாதம் சனி மீனத்திற்கு செல்கிறார். சனியின் பார்வை இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் சின்ன சின்ன மனஸ்தாபம் என்பது வரும். வாக்குவாதம் என்பதை தவிர்க்க வேண்டும். பேச்சில் கவனம் தேவை. யாருக்கும் வாக்குறுதி என்பதை கொடுக்க வேண்டாம். கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு உங்களின் ராசிநாதன் சுக்கிரனோடு சேர்ந்து ராசியை பார்க்கிறார். குருவின் பார்வையும் தங்களது ராசிக்கு கிடைப்பதால் குழந்தை பாக்கியம், தனவரவு என்பது கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உள்ளது. உங்களின் முயற்சிகளில் இருந்த தடை என்பது விலகும். தாய் மூலம் ஆதாயம் என்பது இருக்கும். தாய் வழி சொத்துக்கள் என்பது கிடைக்கும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் குறைந்து அன்பு அதிகரிக்கும். உங்களது செயல்களில் முடிவுகளில் உங்கள் துணையின் ஆதரவு என்பது பெரும்பங்கு இருக்கும். மனக்குழப்பங்களை தவிர்க்கவும். இஷ்ட தெய்வ வழிபாடு பாக்கியத்தை அளிக்கும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் உச்ச வீட்டில் இருப்பதால் யோகா அமைப்பு என்பது இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல யோகா அமைப்பாக இருக்கும். புது வாய்ப்புகள் மூலம் லாபம் அதிகரிக்கும். டாக்குமெண்ட் பத்திரங்கள் சார்ந்த விஷயங்களில் மிக கவனமாக இருக்க வேண்டும். வேலையில் அதிர்ஷ்டகரமான நிகழ்வுகள் உங்களுக்கு சாதகமாகவே நடக்கும். உடல் நலத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் என்பது இருக்கும். இஷ்ட தெய்வ வழிபாடு உங்களுக்கு நன்மையை பயக்கும். விருச்சகம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று 5 கிரகங்கள் சேர்ந்து இருப்பதால் தாங்கள் நினைத்தது நிறைவேறக்கூடிய நல்ல யோகமான காலகட்டமாக இந்த பங்குனி மாதம் உள்ளது. வீடு வண்டி வாகன அமைப்பு உள்ளது. குழந்தைகள் மூலம் நிம்மதி சந்தோஷம் என்பது இருக்கும். உடல்நிலையில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உடல்நிலை பாதிப்பால் வேதனை மனவேதனை என்பது ஏற்படும். பங்குனி மாத பிற்பகுதியில் உடல்நலத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலமாக பங்குனி மாதம் அமைகிறது. தனுஷ். தனுஷ் ராசிக்காரர்களுக்கு தொழில் வியாபாரம் நல்ல முறையில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய மாதம். தொழிலில் புது முயற்சிகள் செய்வதற்கு உகந்த காலமாக இந்த பங்குனி மாதம் உள்ளது. உடல்நலில் அக்கறை கொள்ள வேண்டும். ஒரு காரியத்தை செய்வதில் இருந்த தடைகள் என்பது விலகக்கூடிய காலமாக பங்குனி மாதம் அமைகிறது. மனக்கலக்கம் நீங்கி மன நிம்மதி அடையக்கூடிய மாதமாக இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு அமைகிறது.
மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைவதால் தங்களின் ராசிக்கு 11ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதாலும் புதிய வாய்ப்புகள் என்பது உங்களை தேடி வரும். வருமானம் நல்ல முறையில் இருக்கும். சனிப்பெயர்ச்சி அன்று பங்குனி மாதம் 15ஆம் தேதி அன்று மகர ராசிக்காரர்கள் விநாயகர் கோவிலுக்கு சென்று சிதறு தேங்காய் உடைத்து வழிபாடு செய்துவிட்டு வருவது மிகவும் நன்மை அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 4 11க்குரியவன் உச்ச வீட்டில் இருப்பதால் வீடு, வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல அமைப்பு என்பது ஏற்படும். பணவரவு தடையின்றி கிடைக்கும். வாக்குறுதிகள் நிறைவேறும். திருமண வரன் என்பது அமையும். வெளிநாடு வெளியூர் தொடர்பான பணவரவுகள் இருக்கும். பொறுமையை கையாளுவதன் மூலம் பெரும் நிம்மதி மற்றும் லாபம் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த பங்குனி மாதம் அமைகிறது. மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் உடல்நலனில் அக்கறை என்பது வேண்டும். திருமண வரன் கைகூடும். மீனராசிக்காரர்களுக்கு வருமானம் என்பது திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். புது முயற்சிகள் என்பது வெற்றி பெறும். புதிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய மாதமாக இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு அமைகிறது. கணவன் மனைவி இடையே ஒற்றுமை என்பது வலுப்படும். கணவன் மனைவிக்குள் அண்டர்ஸ்டாண்டிங் என்பது அதிகரிக்கும். மனம் குழப்பம் தீர விநாயகர் வழிபாடு சிறந்தது.